Hi friends, welcome back our channel. இந்த தலைப்பு நான் ஏன் பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நேற்றுக்கெல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க. ஏன்னா தாம்பரத்தில் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. தாம்பரம் எல்லா ஊர்களுக்குமே, குறிப்பாக சொல்லணும்னா தென் மாவட்டத்துக்கு அவ்வளோ பேர் கூட்டம், அவ்வளோ கூட்டம் நிற்கிறாங்க. அந்த டைம்லையாவது ஒரு இமீடியட் சிறப்பு ரயிலாக ஏதோ பெட்டிகளை வச்சு அந்த ஊருக்கு போகிறவங்களுக்கு தெரியும், ரயில் டைமிங்கை பார்த்தா தெரியும். அதற்கு பின்பாக இது ஒரு ரயிலை ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி விட்டாங்கன்னா அங்கே ஊருக்கு போயிட்டு வர போகிறாங்க. ஆனால் ரயில்வே நிர்வாகம் ரயிலே விடாமல் என்னென்ன மக்களை சிரமப்படுத்தணுமோ அப்படி படுத்துகிறாங்க. முதல்ல ரயிலை நோக்கி எதுக்கு எல்லாம் வராங்கன்னா, ஒரு வயசானவங்க இருக்கட்டும், சொந்த ஊருக்கு போகும்போது அதாவது களைப்பு இல்லாமல் போகிறதுக்கு தான் ரயிலை சூஸ் பண்ணுறாங்க. ஆனால் ரயில்வே நிர்வாகம் இதை நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா இந்த டைமில் விடும்போது அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் நேற்றுக்கெல்லாம் பார்க்கும்போது ஆனந்தபுரி எக்ஸ்பிரஸ் எல்லாம் செந்தூர் எக்ஸ்பிரஸ்லாம் 3 மணிக்கே படியில் தொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பார்த்து கூட ரயில்வே நிர்வாகம் ஒரு சிறப்பு ரயிலை இயக்கவில்லை என்றால் இப்போ ரயில்வே நிர்வாகத்திற்கு மனிதாபிமானம் இல்லைன்னா எனக்கு தோணுது. நான் வந்து எனக்காக நான் பேசவே இல்லைங்க. ஒரு பொதுமக்கள் எவ்வளோ கஷ்டப்படுற அந்த டைமில் நினச்சி பாருங்கள், எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நாங்களாம் ஊருக்கு போகணும்னு நினைக்கும் போது எப்படி நின்றுக்கிட்டு எவ்வளோ கஷ்டம் ஊருக்கு போகிறதே. அதாவது ரயிலை நோக்கி எதுக்கு வராங்கன்னா நல்லா சேஃபாக ஜேர்னி பண்ணுறதுக்காக தான் வராங்க. ஆனால் சேஃபுன்னு என்ற வார்த்தைக்கு இப்போ அர்த்தம் இல்லாமல் போயிட்டுருக்கு. இவங்க எல்லாமே வந்து வந்தே பாரத் அந்த போல் ரயில்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க தவிர இந்த மாதிரி சாதாரண ரயிலை முக்கியத்துவமே கொடுக்கறது கிடையாது. விழா காலங்களில் ஒரு பெட்டியை சரி ரயில் விடலை, ஒரு 6 பெட்டியை இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா பெட்டிகள்லாம் இருக்குது, பாதி பெட்டியை LHBயாக மாற்றிட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். அது ஏதாவது ஒரு இப்போ டெம்பரவரியாக இந்த விழா காலங்களில் சிறப்பு ரயில் இயக்கலைன்னா கூட ஒரு 6 பெட்டியை இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க உட்காந்துட்டு போகட்டுமே. ஏன் இப்படி மனிதாபம் இல்லாமல் இருக்காங்கன்னா எனக்கும் ஒன்றும் புரியல. நேற்றுலாம் பார்க்கும்போது ஒரு மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஏன் ரயில்வே நிர்வாகம் இப்படி எவ்வளோ நான் சத்தியமாக நினச்சி கூட பார்க்கல. அது தலைகீழாக தான் குடிப்பேன்னு உட்காந்துட்டு இருக்காங்க ரயிலே விடாமல். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு மாதந்தோறும் சம்பளம் வருகிறது. ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஏதோ அவங்களுக்கு ஒரு டைம் டேபிளை போட்டு ஏதோ பொங்கலுக்கு நாங்களும் சிறப்பு ரயில் விட்டோம்னு சொல்லி கணக்கு காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மக்களோட கஷ்டத்தை புரிஞ்சு கொண்டு அந்த டைமில் முன்னாடி மீட்டர் கேஜ் காலத்துலலாம் நல்லா நல்லா ஞாபகம் இருக்குது. உயர் அதிகாரிகள் எல்லாமே நார்மல் பெட்டியில், சாதாரண அதாவது அன்ரிசர்வ்டு பெட்டியில் நம்மளோட குறைகள் எல்லாமே கேட்பாங்க. இந்த குறைகள் இந்த வண்டியில் ஏதாவது குறைகள் இருக்கா, உங்களுக்கு ஏதாவது சிறப்பு ரயில் வேணுமா, அதாவது விழா காலங்களில். அப்போது ரயிலில் வந்து மக்களிடம் அவேர்னஸ் இல்லை, விழிப்புணர்வு இல்லை. ஆனால் இப்போ விழிப்புணர்வு வந்து ரயில் இல்லை.
இதுதான் உண்மையான விஷயம். எனக்கு பார்க்கும்போது நேற்றுக்கு தான் பார்க்கும்போது டக்குன்னு அந்த ஒரு ஸ்டேஷன் ரயில்வே தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனில் உடனே ஒரு இதை போட்டு ஒரு சிறப்பு ரயில் விட்டுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு லெவலில் வந்துருக்கும் ரயில்வேல. ஏன்னா பெட்டிகள் இல்லைன்னு சொல்கிறேன், சத்தியமாக ஏற்றுக்கொள்ளவே படாது. எல்லா இடத்துலையும் பெட்டிகள் நிப்பாட்டி வச்சுக்கோங்க. அந்த இடத்துல அந்த டக்குன்னு ஒரு பெட்டியை ரெடி பண்ணி ஒரு ரயிலை விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். நேற்றுக்கு தான் இல்லை, இவங்க வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு ரயில் என்பது பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முதல் நாள்லாம் விடுவேன், பொங்கல் அன்றைக்கி தான் விடுவேன்னு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் கூட்டத்தை பார்த்தா ஒரு சிறப்பு ரயில் விட்டுருந்தாங்கன்னா நேற்றுக்கு சதன் ரயிலுக்கு மட்டும் எனக்கு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா நான் உண்மையிலே ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கூட்டத்தை பார்த்து கூட அவர்கள் ஒரு ரயில் கூட விடாமல், சரி பெட்டிகளாவது கூடுதல் பெட்டிகள் ஒரு 4 பெட்டி ஒரு 6 பெட்டியை போட்டு விட்டிங்கன்னா அங்கே உட்காந்துட்டு போட்டுமே. ஆனால் அதெல்லாம் இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் பயணிக்கிறாங்க. ஊருக்கு போகிறதே இப்போ சேஃப் ஜேர்னி என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. இதுக்கப்புறம் நம்ம சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஏன்னா நானும் அதில் ஒரு பயணிக்கிறேன். நான் நினச்சி பார்த்தேன் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். நீங்களே நினச்சி பாருங்கள். இந்த இதிலே காணொலியில் கொடுக்குற நீங்களே பாருங்கள். இதை பார்த்தாவது ஒரு ரயில் சரி பெட்டிகள் ஏதோ ஒரு 4 பெட்டி 6 பெட்டியை போட்டு விட்டாங்கன்னா போயிட்டு வரட்டுமே. இப்போ என்ன சும்மா இருக்கிற பெட்டியை ஏதோ ஒரு பெட்டியை எடுத்து விடுங்க, இல்லை சிறப்பு ரயில் விடுங்க, ஏதாச்சும் ஒரு பண்ணலாம்ல. அதுவும் பண்ணாமல் ரெகுலராக கட்டுப்பட்டு, அதாவது அவங்க அன்ரிசர்வ்டு பற்றி கவலையே படுறது கிடையாது. நீங்கள் வந்து இதே வந்தே பாரத் அந்த போல ரயில்கள்லாம் அவங்களுக்கு ஒரு ஆம்பிஷனாகவே வச்சுருக்காங்க. அந்த ரயிலுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இந்த ரயில்களுக்கு அவங்க எப்படா போட்டோம் அப்படின்னு ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்காங்க, விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. இது ரயில்வேக்கே பெரும் இதுதான். இந்த ரயில்வேவை வருவாய் கொண்டு வருவதற்கு எவ்வளோ முன்னாடி உள்ள அதிகாரிகள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ இவருக்கு நோவாமல் நொங்கு சாப்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப பார்க்கும்போது என்னடா இது வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் ஏதாவது தப்பாக பேசுங்க தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.